வணக்கம் தலைமையிலே. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் தவறான வெளியுறவு கொள்கையால், ஃபாரின் பாலிசி அப்படிம்பாங்க, தவறான வெளியுறவு கொள்கையால் இன்றைக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் மோதல் போக்கை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த இரு நாட்டு உறவின் வரலாற்றிலேயே இன்று போல இஸ்ரேலும் அமெரிக்காவும் மோதல் போக்கில் இருந்ததே இல்லை. இன்னைக்கு வந்து வார்த்தை போர் வந்து மிக பயங்கரமாக இரண்டு தரப்பிலுமே போயிட்டு இருக்கு. அமெரிக்காலையும் இஸ்ரேலையும் இருவரும் மாறி மாறி கெட்ட வார்த்தைகளை கூட உபயோகப்படுத்தி திட்டிக் கொண்டிருக்காங்க. இஸ்ரேல் வந்து இன்னைக்கு இனி அமெரிக்கா சொல்வதையெல்லாம் கேட்க வேண்டாம், நமது நாட்டு பாதுகாப்பு நலன் கருதி நாம் இனி செயல்படுவோம் என்று அமெரிக்காவை தவிர்த்து இன்னைக்கு வெளியே வந்து பேட்டிகளை கொடுத்துருக்காங்க. தொடர்ச்சியாக ட்ரம்பின் இந்த தவறான வெளியுறவு கொள்கையால் அமெரிக்காக்குள்ளேயே அநேக போராட்டங்கள் இவருடைய சர்வாதிகார போக்கை கண்டித்து போயிட்டே இருக்குது. இத்தனைக்குமே ட்ரம்ப் வந்து முதல் 5 ஆண்டு ஆட்சி கொடுத்தப்ப, முதலாம் 5 ஆண்டு கால ஆட்சி பொற்கால ஆட்சின்னே சொல்லலாம். இங்கே இந்தியாவில் ட்ரம்ப்புக்கு கோயிலை கட்டி வழிபட்டார்கள். அந்த அளவுக்கு வந்து ஒரு மாவீரனாக ட்ரம்ப் திகழ்ந்தார். இந்த அரபிய இஸ்லாமிய பயங்கரவாதத்தை எதிர்த்து மிக வீரத்துடன் செயல்பட்டார். ஆனால் இன்னைக்கு தலைகீழ போயிட்டு இருக்கு. இப்போ எத்தனை நாடு கூட இவருடைய ஃபாரின் பாலிசி தோத்துச்சு அப்படின்னா, இந்தியா கூட பிரச்சனை, சீனா கூட, ரஷ்யா கூட, பிரேசில் கூட, உக்ரைன் கூடயும் பிரச்சனை தான், வெனிசுவேலா கூட, கனடா கூட, இப்போ எல்லாவற்றுக்கும் தலையாய மிகப்பெரியதாக இஸ்ரேல் கூடயும் அவர் பிரச்சனையை ஆரம்பித்து உள்ளார். அதே சமயம் அவர் யாரோடு இன்னைக்கு நட்பா இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான், துருக்கி, கத்தார், சவுதி அரேபியா, எகிப்து, ஜோர்டான், இப்படி இஸ்லாமிய அரபிய நாடுகளுடன் அவர் மிக நட்புறவோடு போயிட்டு இருக்கார். ட்ரம்ப்புக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. சரி, இந்த சின்னம் சிறு நாடான இஸ்ரேல் எப்படி இவ்வளோ தீரத்துடன் அமெரிக்கா தேவையில்லை, அமெரிக்கா சொல்வதை கேட்க மாட்டோம், இனி எங்கள் நாட்டு இறையாண்மைக்கு ஏற்றபடி செயல்படுவோம்னு சொல்லி எப்படி இந்த சின்னம் சிறு நாடான இஸ்ரேலால் பேச முடிகிறது? இவர்கள் அமெரிக்காவை எதிர்த்து இஸ்ரேல் வெற்றி பெற்றுவிடுமா? இந்த பிரச்சனைக்கு என்ன காரணமாக அமைஞ்சது?
எப்பவுமே ஒரு மூன்றாம் நபரின் தலையீடு ஒரு பிரச்சனையை பெருசாகும். அதுவுமே சமாதானம் பேசுகிறேன்னு சொல்லி தேவையே இல்லாமல் தொடர்ச்சியான நிர்பந்தத்தை இஸ்ரேலுக்கு கொடுத்து வருவது இஸ்ரேலுக்கு சுத்தமாக இப்பொழுது ட்ரம்ப்பை பிடிக்கல. தொடர்ச்சியாக அவர் நிர்பந்தம் கொடுப்பது. சில நேரங்களில் சண்டை அவசியமாகும். சில நேரங்களில் நிச்சயமா சில நேரங்களில் சில மனிதர்களுடன் சண்டை அவசியமாகும். எல்லாருடனுமே சமாதானமாக போவது தவறான காரியமாக அமையும். மிகப்பெரிய நிர்பந்தத்தை கொடுக்கிறார். எப்பொழுதுமே இந்த விஷயத்தில் இந்தியாவை வெகுவாக பாராட்டலாம். மூன்றாம் நபரின் தலையீடை என்றைக்குமே இந்தியா ஏற்றுக்கொண்டதே இல்லை. பழைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜஸ்வந்த் சிங் ஒரு அருமையான பேட்டி கொடுத்தார். இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அந்த சண்டை சமயத்தில் அமெரிக்கா வந்து நாங்கள் வந்து பஞ்சாயத்து பண்ணுறோம், நாங்கள் தலையிடறோம்னு சொன்னப்ப, அப்போ ஜஸ்வந்த் சிங் சொன்னார், என்னுடைய பாஷை பாகிஸ்தானுக்கு புரியும், பாகிஸ்தான் பேசுறது எனக்கு புரியும், புரியாத உனக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு கேட்டார். இந்த மாதிரி எப்பொழுதுமே இந்தியா தெளிவாக மூன்றாம் நபரின் தலையிட விரும்பவே மாட்டாங்க. இதை வந்து எல்லா நாடுமே நிச்சயமாக பின்பற்ற வேண்டும். மூன்றாம் நபரின் தலையீடு மிக அதிகமாகும் போது அதுவே ஒரு எரிச்சலை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். இப்போ வந்து இஸ்ரேல் வந்து அந்த எடுத்துக்கொண்ட காரியம், அந்த காசால அதை முடிச்சிடுறோம், அவங்கள முடிச்சிடுறாங்க போது இல்லை நீ இப்போ சண்டையை நிப்பாட்டுன்னு சொல்றது மிகப்பெரிய கோபத்தை இஸ்ரேல் கொடுத்துருக்கு. அதே சமயத்தில் அதற்கடுத்து இஸ்ரேல் மேற்கு கரையை நோக்கி நகர்வது, அதாவது இஸ்ரேலின் பாதுகாப்பு கருதி மேற்கு கரையை நோக்கி நகரும் போது மேற்கு கரைக்குள் போகவே கூடாது, ஒரு துளி காரியம் கூட மேற்கு கரையில் செய்ய இஸ்ரேலை அனுமதிக்க மாட்டேன்னு சொல்றது ட்ரம்ப் சொல்றது மிகப்பெரிய ஆத்திரத்தை இஸ்ரேல் கொடுக்குது. எந்த அளவுக்கு இவர் நிர்பந்தத்தை இஸ்ரேல் மேல வச்சுக்கிட்டே இருக்காருன்னா, அவருடைய மருமகன் குஷ்னர், அந்த சிறப்பு தூதுவர் விட்காப் ரெண்டு பேருமே இஸ்ரேல்லையே இருந்துகிட்டு தொடர்ச்சியான நிர்பந்தத்தை பிரதம மந்திரி நெத்தன்யாகு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது போதாது, நேற்று அமெரிக்கா துணை அதிபர் ஜேடி வான்ஸ், அவருடைய மனைவி உஷா வான்ஸ் வந்து அவர்களும் நெத்தன்யாவோட பேசி மிகப்பெரிய நிர்பந்தத்தை கொடுத்தாங்க. அவங்க போய் அதுக்கடுத்து 2 மணி நேரம் கழிச்சு அமெரிக்காவுடைய வந்து ஃபாரின் மினிஸ்டர் அப்படிம்போம், அவங்க செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் அப்படிம்பாங்க, மார்க்கோ ரூபியோ உடனே இஸ்ரேலுக்கு வந்து அவரும் நெத்தன்யாவுடன் பேசி நிர்பந்தத்தை கொடுத்து கொண்டே இருக்கார். இப்படி சொந்த வேலையை செய்ய விடாமல் இவர்கள் தொடர்ச்சியாக நிர்பந்தத்தை கொடுப்பது இன்னைக்கு இஸ்ரேலில் இந்த இதே சமாதான உடன்படிக்கையே வேண்டாம், நம்ம மேற்கொண்டு நம்ம இறையாண்மைக்கு ஏற்றாற்போல் தாக்குதலை நடத்துவோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்திருக்காங்க. ரெண்டாவது, இஸ்ரேல் இன்னைக்கு அமெரிக்காவை எதிர்க்க ஒரு 4 நாட்கள் முன்பு ட்ரம்பை போற்றி துதித்த இஸ்ரேல் இன்னைக்கு எதிர்க்க காரணம் என்ன? முதல் காரணமாக சடலங்கள் இன்னும் முழுமையா வரவில்லை அப்படிம்பாங்க. அதை கூட நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்னா சடலங்கள் அவங்க தேடிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கு இரவு 2 சடலங்கள் இஸ்ரேலுக்குள்ள வருது. இன்றைக்கு என்பது இன்னைக்கு நான் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இரவு 2 சடலங்களை அவர்கள் ஒப்படைக்கிறாங்க ஹமாஸ்ல இருந்து. அப்போ இந்த சடலங்கள் முழுவதும் கொடுக்கவில்லை என்பதை ஏற்க முடியாது, அவங்க தேடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த ரெண்டும் வந்துருச்சுன்னா ஒரு 14 இல்லை 15 சடலங்கள் தான் அங்கே இருக்கும். அந்த நம்ம புறந்தள்ளிடலாம். ஆனால் மிக முக்கியமான பிரச்சனையாக பார்க்கப்படுவது காசாவுக்குள் இன்றைக்கு ஹமாஸும் இஸ்லாமிக் ஜிகாத் இந்த 2 வெறி பிடித்த பேடி பன்றிகள் ஆயுதங்களுடன் சுற்றி திரிவது. பொதுமக்களை அவர்களை எதிர்த்தவர்களை வந்து எந்த வித விசாரணையும் இல்லாமல் சுட்டு கொன்றுவிட்டு அந்த பகுதியவே ஒரு வன்முறை பகுதியாக, பயமுறுத்தல் பகுதியாக வைத்திருப்பது. இதுதான் இஸ்ரேலுக்கு கொஞ்சமும் பிடிக்காத விஷயம், எனக்கும் கொஞ்சமும் பிடிக்காத விஷயம். இந்த ஹமாஸை முற்றாக அழிக்க வேண்டும் என்றுதான் இந்த சண்டையே ஆரம்பிச்சது. 2 வருஷம் பல இன்னுயிர்கள் போயிருக்கு. ஆனால் திரும்ப இன்னைக்கு ஹமாஸ், இஸ்லாமிக் ஜிகாத் ஆயுதங்களுடன் ஒரு பன்றிகளைப் போல், பொறுக்கி பன்றிகளைப் போல் தெருவுக்குள் திரிவது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இன்னைக்கு ஹமாஸ்ல 20,000 பேடி பயங்கரவாதிகள் இருக்கிறார்கள் இன்னைக்கு அப்படின்னு இஸ்ரேலிய உளவுத்துறை சொல்லுது. 1000 ராக்கெட்டுகள் அவர்களிடம் இருக்கலாம் என்று இஸ்ரேலிய உளவுத்துறை சொல்றாங்க. எப்படி இவ்வளோ ஒழிச்ச பின்னும் 20,000 பேர் ஹமாஸ்ல சேர்றாங்கன்னா எல்லாமே புதிதான நபர்கள். மிகப்பெரிய பயிற்சியெல்லாம் அவங்களுக்கு தேவையே இல்லை. துப்பாக்கியில சுடுவதற்கு பயிற்சி கொடுத்தா போதும். இவர்கள் போய் ஒரு இராணுவ வீரர்களையோ இல்லை ஒரு ஆண்களையோ எதிர்த்து, ஆயுதம் உள்ளவர்களை எதிர்த்து சண்டை போட போறதே இல்லை. இவர்கள் குறிக்கோள் அவர்களுடைய மக்கள், அங்கே உள்ள குழந்தைகள், அங்குள்ள ஆட்கள், இஸ்ரேலுடைய பெண்கள், குழந்தைகள், மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகள், இதை போன்ற நபர்களிடம் இவர்கள் துப்பாக்கி நீட்டினா போதும். அப்போ மிகப்பெரிய பயிற்சியே தேவையில்லை. 20,000 பேர் இன்னைக்கு இருக்காங்க. இதை விட மிக முக்கியமான காரணம், ட்ரம்ப் சொல்வது வந்து யார் காசாவை கட்டுப்படுத்த அப்படின்னு கேட்கிறாரு. இந்த ஹமாஸ் என்று ஒன்று இல்லாட்டி தான் புதிதான நபர்கள் வருவார்கள், தோன்றுவார்கள். புதிதான ஒரு அரசியல் அமைப்போ, புதிதான ஒரு குழுவோ, இல்லை ஒரு ஆயுத அமைப்போ புதிதாக தோன்ற வேண்டும் என்றால் ஹமாஸ், இஸ்லாமிக் ஜிகாத் நிச்சயமாக அங்கு இருக்கக்கூடாது. 20,000 பேர் கூலிகளைப் போல, பன்றிகளைப் போல துப்பாக்கியோடு திரியும் போது புதிதான ஒரு அரசியல் குழு வருவதற்கான வாய்ப்பே காசால கிடையாது. ஏன் இப்படி ஹமாஸ், அது மாதிரி இன்னுமே ஹமாஸ் பின்னால் மக்கள் போவதற்கு காரணம் ஒன்று பயம்.
விசாரணையே இல்லாமல் கொடுமையாக பொது வெளியில் சுட்டுக் கொல்றாங்க. ஒன்று. இரண்டாவது, இன்னைக்கு காசாவுக்குள் செல்லும் உணவுப் பொருட்கள் லாரி லாரியாக செல்வதை முழுமையாக கைப்பற்றுவது ஹமாஸ் தான். ஹமாஸ் பன்றிகள் அதை கைப்பற்றி கொண்டு சென்று அவர்களுக்கு வருஷத்துக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு யாருக்கு தர வேண்டும், யாருக்கு தரக்கூடாது என்று அவர்களால் செய்ய முடிகிறது. அதனால அதற்காகவும் அந்த மக்கள் அவர்கள் பின்னால் செல்கிறார்கள். எல்லாத்தை விட மிக முக்கியமானது, காசாவில் இன்று சம்பளம் பெறும் ஒரே அமைப்பு ஹமாஸ் தான். வேற எந்த ஆட்சி அமைப்பும் தனியார் அமைப்பும் சம்பளம் பெறுவதே இல்லை. ஹமாஸுக்கு மட்டுமே இன்று மாதம் மாதம் சம்பளம் கிடைக்குது. ஒரு மாதம் தராட்டியுமே இரண்டாவது மாதம் சேர்த்து கொடுக்குறாங்க. இன்னுமே ஒரு வியப்பூட்டும் ஒரு காரியம் உங்களுக்கு இங்க தெரியல. இப்ப இஸ்ரேல் சிறைச்சாலையிலிருந்து 250 ஆயுள் தண்டனை பெற்ற ஹமாஸ் பேடி பயங்கரவாத தலைவர்கள் வெளியே போனாங்க. அதுல 125 பேர்த்த தேர்ந்தெடுத்து, முக்கியமான தலைகள், பயங்கரவாதம் செய்தவர்கள் 125 பேர்த்த தேர்ந்தெடுத்து, அவங்க எத்தனை வருஷம் இந்த இஸ்ரேல் சிறையில் இருந்தாங்களோ அத்தனை வருஷத்தையும் கணக்கு போட்டு ஒட்டுமொத்தமாக சிங்கிள் செட்டில்மெண்ட், ஒரே பேமெண்ட்ல அவர்களுக்கான சம்பளம் முழுசா கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு இந்த பயங்கரவாதியுமே இஸ்ரேல் சிறையில் இருந்த பல வருடங்கள் இருந்தவர்கள் வந்து 10 லட்சம், அதாவது மில்லியன் கணக்கில் அவர்களுடைய பணம் ஷேக்கல் பெற்றுக்கொண்டு போயிருக்கிறாங்க. அங்க காசாக்குள்ள இஸ்ரேலுடைய ஷேக்கல் ஒரு பொன்னை போன்றது, அவ்வளோ சேக்கலை பெற்றிருக்காங்க. அப்போ இந்த அண்டை அரபு பயங்கரவாத நாடுகள் இந்த பயங்கரவாதத்தை வளர்க்க எந்த அளவுக்கு முனைப்போடு இருக்காங்கன்னு தெரியும். பயங்கரவாதம் செய்தவன், சிறைகளில் ஆயுள் தண்டனை பெற்றவன், 5 ஆண்டு 5 ஆயுள், 40 ஆயுள், 30 ஆயுள் தண்டனை பெற்றவன், அவன் வெளியே வரான். ஒட்டு மொத்தமாக அவனுடைய சம்பளத்தை இந்த அரபிய நாடுகளால கொடுக்க முடியுது. அதே சமயத்துல நமக்கு என்ன காட்டுறானுங்க இந்த நாடுகள்? குழந்தைகள் அங்க சாப்பாடு இல்லாமல் இருக்கிறது போல, குழந்தைகள் அங்க மருத்துவம் இல்லாமல் இருக்கிறது போல, குழந்தைகள் தண்ணீர் இல்லாத இருக்கிறது போல. நீங்க பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாட்டுக்கு ஏங்கும் புகைப்படங்கள் வீடியோவில் எல்லாத்துலேயுமே அவனுக்கு குழந்தைகளை தான் காட்டுவாங்க, ஒரு பெரியவங்களையும் காட்ட மாட்டாங்க. இதெல்லாம் உளவியல் சூழ்ச்சி. குழந்தைகளை காட்டி சாப்பாடே இல்லை, குழந்தைகள் பட்டினி கிடக்குது, குழந்தைகள் மருத்துவம் இல்லாமல் இருக்குன்னு சொல்லி காட்டி மூளை செலவு செய்யறாங்க. அதே சமயத்தில் இந்த பயங்கரவாத அரபு நாடுகள் சிங்கிள் செட்டில்மெண்ட்ல 125 பேருக்கு 10 லட்சம் 10 லட்சம் 10 லட்சம் ஷேக்கலை செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கானுங்க. அப்ப எந்த அளவுக்கு இவர்கள் பயங்கரவாதிகள் சொல்லி புரியும். இதுதான் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய கோபம். முக்கியமான லட்சியம், ஹமாஸை அழிப்பேன் என்ற லட்சியம் தோற்று இன்னைக்கு 20,000 பேர் வந்திருக்கானுங்க. 10 லட்சம் 10 லட்சம் ஷேக்கல் செட்டில்மெண்ட் பண்ணப்படுது அப்படின்னா மிகப்பெரிய கோபத்துக்கு இஸ்ரேல் போயிருக்காங்க. அதே சமயத்தில் ட்ரம்ப் இரண்டு நல்ல காரியத்தை, மறக்க முடியாத காரியத்தை இஸ்ரேலுக்கு செஞ்சிருக்காரு. அது இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. முதல், அவர் ஆட்சி செய்த காலத்துல துணிச்சலாக உலகத்தின் முதல் தலைவரே அவர்தான். இஸ்ரேலுக்கு வந்து இஸ்ரேல் வந்து ஜெருசலேமை தங்களுடைய தலைநகரம் என்பார்கள். உலக நாடு எதுவுமே ஏற்றுக்காது. ஏன்னா ஜெருசலேம் பிரச்சனைக்குள்ள பகுதிங்கிறனால டெல் அவீவ் அதை தான் உலக நாடுகள் தலைநகராக ஏற்றுக்கொள்வார்கள். முதன் முதலாக ஒரு தலைவர் துணிச்சலாக ட்ரம்ப் டெல் அவிவில் இருந்த அவருடைய அமெரிக்க தூதரகத்தை ஜெருசலேமுக்கு மாற்றி ஜெருசலேம் இஸ்ரேலின் தலைநகர் என்று முதன் முதலாக அங்கீகரித்த தலைவர். இது இஸ்ரேல் வரலாறே என்றைக்குமே இவர் மறக்காது. இது முதல் அவர் ஆட்சி செய்தப்ப. இப்பொழுதுமே 20 உயிருடன் உள்ள பணைய கைதிகளை அவர் மீட்டு கொடுத்திருக்காரு. அதுவுமே மறக்க முடியாது. ஆனா இந்த ஹமாஸ் ஆயுதம் எடுத்ததுல இவருடைய மிதமான போக்கு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய கோபத்தை வர வைக்குது. அதே போல வெஸ்ட் பேங்க்குள்ள போகவே கூடாது. அதான் மேற்கு கரை, மேற்கு கரையும் காசாவும் சேர்ந்த பாலஸ்தீனம். மேற்கு கரையில் இன்னைக்கு யாசர் அராபத்தின் வழித்தோன்றல் ஆட்சி பண்றாங்க. அங்க போகவே கூடாது, ஒரே ஒரு செட்டில்மெண்ட் வைக்கவே கூடாதுன்னு சொல்லி ட்ரம்ப் அப்படி செஞ்சுட்டாங்கன்னா இஸ்ரேல் மீது மிகப்பெரிய நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்றாரு. அது வந்து உங்களுக்கு என்ன செட்டில்மெண்ட்னா அநேகர் வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. போய் வந்து ஆக்கிரமிப்பு செய்வது, அந்த மேற்கு கரை ஆக்கிரமிப்பு செய்வது, காசாவை ஆக்கிரமிப்பு செய்வதுன்னு நினைக்கிறாங்க. அது தப்பு. பாதுகாப்பு நலன் கருதி செயல்படுவது அந்த செட்டில்மெண்ட்ங்கிறது. அதாவது இந்த பாலஸ்தீன மக்களே பயங்கரவாத பிரிய மக்கள். எப்போ இஸ்ரேலுக்குள்ள பூந்து மிகப்பெரிய வன்முறை வெறியாட்டத்தை ஆடுவாங்கன்னே தெரியாது. இதற்கு ஒரு நல்ல உதாரணம் அக்டோபர் 7 தாக்குதல், அது நமக்கு தெரியும். ஆனால் எப்பவுமே வந்து இஸ்ரேல் கண் விழித்து எல்லாம் முழிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. அசந்து தூங்குற நேரம் எல்லாத்துக்குமே உண்டு. அதை போன்ற நேரத்தை திட்டமிட்டு தேர்ந்தெடுத்து இந்த பயங்கரவாத பிரிய மக்கள், அந்த பயங்கரவாத பன்றி பயங்கரவாதிகள் இந்த இஸ்ரேலுக்குள்ள புகுந்து மிகப்பெரிய, இதை விட மிகப்பெரிய, அக்டோபர் 7 விட மிகப்பெரிய கொலை வெறியாட்டத்தை செஞ்சு காட்டலாம். அதற்காக தான் இந்த செட்டில்மெண்ட்னு வரும். செட்டில்மெண்ட் வேற ஒண்ணுமே இல்லை. இப்போ இஸ்ரேலுக்கும் மேற்கு கரை வெஸ்ட் பேங்க்கும் சேர்ந்துருக்கு. அந்த எல்லையில் உள்ள மக்களை பின்னுக்கு தள்ளி அந்த இஸ்ரேல் எல்லையை ஒட்டி யூத குடியிருப்புல வைப்பாங்க. அங்க குடியேற போவது மத வெறியர்கள்னு சொல்லலாம். யூத மத வெறியர்கள், செட்லர்ஸ் அவங்க பேர். அவர்களுடைய முழு நேர வேலையே அந்த கடவுளை, இஸ்ரேல் கடவுளை வந்து பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பது, மத புத்தகங்களை படித்து கொண்டே இருப்பது, பாலஸ்தீனியர்களுடன் பிரச்சனைக்கு போவது. இந்த மூணு தான் அவங்க வேலையாக வச்சிருப்பாங்க. அதனால இஸ்ரேலுக்கு அந்த பக்கம் இந்த காசாவிலும் மேற்கு கரையிலும் செட்டில்மெண்ட் கட்டி அங்கே இந்த யூத மதவாதிகளை குடி வைப்பாங்க, செட்டிலர்ஸை. ஆர்முடு, அதாவது ஆயுதங்களுடன், சும்மா அவங்களை குடி வைக்க மாட்டாங்க. அனைவருக்குமே ஒரு கனரக இயந்திர துப்பாக்கிகள், அவர்களுக்கு துணையாக டாங்குகள், கவச வாகனங்கள், இராணுவ வீரர்கள் அங்கே இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது மேற்கு கரையில் பாலஸ்தீனத்தில் உள்ள பயங்கரவாத மக்கள், அவர்களுக்கு அடுத்து இந்த யூத மத வெறியர்கள், செட்லர்ஸ், அவர்களுடைய குடியிருப்புகள், அவர்களுக்கு துணையாக இஸ்ரேல் இராணுவம், அதுக்கு பின்னாலேயும் இஸ்ரேல் இராணுவம், அதுக்கப்புறம் தான் இஸ்ரேலிய பொதுமக்கள் இருப்பாங்க. அது பாதுகாப்பு நலன் கருதி கட்டப்படுவது. இந்த மக்கள் ஒருவேளை வந்து பயங்கரவாதத்தை நேசிக்கவில்லை என்றால், அக்டோபர் 7 போன்ற தாக்குதலை நடத்தவில்லை என்றால், தினந்தோறும் இஸ்ரேலுக்குள் வந்து சுட்டுக் கொல்லவில்லை என்றால், கார் ஏற்றி கொல்லவில்லை என்றால் இந்த செட்டில்மெண்ட் அவசியமே இல்லை. ஆனால் வரலாறு என்ன காட்டுதுன்னா, இந்த பயங்கரவாத மக்கள் முழுக்க முழுக்க ஏமாந்த நேரம் பார்த்து, அப்பாவி மக்கள் தூங்குகின்ற நேரம் பார்த்து, பண்டிகை காலங்கள் பார்த்து, நள்ளிரவுக்குள் பன்றிகளைப் போல உள்ள வந்து இந்த மக்களை கொல்வது வழக்கம் அவங்களுக்கு. அப்போ இந்த செட்டில்மெண்ட் அவசியமாகுது. ஆனால் ஒரே ஒரு இப்படி குடியிருப்பை கட்டக்கூடாதுன்னு ட்ரம்ப் சொல்றதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. சரி, அமெரிக்கா நினைத்தால் நிச்சயமாக இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரலாம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதை தடுத்து நிறுத்தி வைப்பது அமெரிக்கா தான். இன்றைக்கு அமெரிக்கா நினைத்தால் பாலஸ்தீனம் தனி நாடு, காசா மேற்கு கரை சேர்ந்தது, பாலஸ்தீனம் தனி நாடு என்று ஐக்கிய நாட்டு சபையில் அறிவிக்க முடியும். அப்படி செஞ்சுட்டாங்கன்னா இஸ்ரேலுக்கு அது மிகப்பெரிய நெருக்கடியாக போகும். அதே போல தொடர்ச்சியாக இஸ்ரேல் மீது வரும் தடையை நிறுத்தி வைப்பது, தன்னுடைய வீட்டோ பவர் மூலமா நிறுத்தி வைப்பது தொடர்ச்சியாக அமெரிக்கா தான். ஒரு தடவை அவங்க இஸ்ரேலை விட்டு கொடுத்தாலே மிகப்பெரிய பிரச்சனையாகும். அதே போல அமெரிக்காவிலிருந்து அதிகமான நிதி உதவி, ஆயுத உதவி கிடைப்பது இஸ்ரேலுக்கு தான். அப்போ இதெல்லாம் தடைப்பட்டு போகும். அதே போல இஸ்ரேலையுமே இவர்கள் முறைச்சிக்க முடியாது அமெரிக்காவில். ஏன்னா கிறிஸ்டியானிட்டி, இப்போ அமெரிக்கா வந்து கிறிஸ்துவ மத நம்பிக்கையில் செயல்படும் நாடு. இந்த கிறிஸ்துவம் என்றாலே அதுக்கு அடிப்படையாக இஸ்ரேல் தான் வரும். அது ஒன்று பிரச்சனை.
மிலிட்ரி டெக்னாலஜி, அமெரிக்கா ஆயுதங்கள் செய்தாலுமே அதன் பின்னால் உள்ள தொழில்நுட்பம். இப்போ இன்னைக்கு கூட அயன் டோம், இஸ்ரேல் வான் பாதுகாப்பு சாதனம், அதோட தொழில்நுட்பம் அமெரிக்காவுக்கு போயிருக்கு. லேசர் ஆயுதங்கள் தொழில்நுட்பம் அமெரிக்காவுக்கு போயிருக்கு. இதை போல தொழில்நுட்பங்கள் இஸ்ரேல் இருந்து அமெரிக்கா வாங்கிக்குவாங்க. மூன்றாவது, எல்லாத்துக்கும் மேலாக உளவுத்துறை தகவல்கள். இன்னைக்கு அமெரிக்கா உளவுத்துறை CIA வந்து சும்மா பேருக்கு தான், அதற்கு பின்னணியிலிருந்து உலகம் முழுவதும் அமெரிக்காக்காக செயல்பட்டு உளவு பார்த்து கொடுப்பது மொசாத் தான். அப்போ இவர்களும் இஸ்ரேலை பகைச்சிக்க முடியாது. ஆழமா இஸ்ரேலுடைய ராஜதந்திரத்தை புரிஞ்சுக்கணும்னா, இஸ்ரேலில் உள்ள யூத மக்கள் தொகைக்கு மேலாக உலகம் பூரா வச்சிருக்காங்க. அமெரிக்கால இன்னைக்கு இஸ்ரேல்ல எவ்வளோ யூத மக்கள் இருக்காங்களோ அதே அளவு 75 லட்சம் யூத மக்கள் அமெரிக்காவில் இருக்காங்க. அத்தனை பேருமே திறன் மிக்கவர்கள், சக்தி மிக்கவர்கள். அதே போல பிரான்ஸ்ல 5.5 லட்சம் யூத மக்கள் இருக்காங்க. கனடால 4.5 லட்சம் யூத மக்கள் இருக்காங்க. இங்கிலாந்துல 3,30,000 யூத மக்கள் இருக்காங்க. ரஷ்யால 3 லட்சம் யூத மக்கள் இருக்காங்க. இப்படி உலகம் பூரா இருக்காங்க யூத மக்கள். எல்லோருமே மிகப்பெரிய சக்தி மிக்கவர்களாக இருக்காங்க. ஒரே ஒரு யூதன் கூட ஒரு சோடை போனவனாக பார்க்கவே முடியாது. அறிவியல் தொழில்நுட்பத்தில், இராணுவ தொழில்நுட்பத்தில், செல்வ செழிப்பில் உலகம் முழுவதும் கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள் யூதர்கள். இங்க வந்து பொதுவாக சொல்லுவாங்க, இலுமினாட்டி இலுமினாட்டின்னு பேசுவாங்க. யூத மக்கள் அந்த அளவுக்கு செல்வாக்கு மிக்கவர்களாக இருக்காங்க. அமெரிக்கால அரசியல் மற்றும் பணம் மிக்கவர்கள், செல்வ அதிகாரம் மிக்கவர்கள் சொல்லி அநேக யூதர்களை பார்க்க முடியும். ஒரு முக்கியமான 5 பேர் அப்படின்னா கூகுளை தோற்றுவித்தவர்கள். இன்னைக்கு கூகுள் இல்லாம உலகம் இல்லை. கூகுள் குரோம் அதை தோற்றுவித்த செர்ஜே பிரின் மற்றும் லாரி பேஜ், இந்த இருவருமே யூதர்கள் தான். கூகுள் யூதர்களுக்கு சொந்தமானது. அதற்கடுத்து மிக முக்கியமான நபர் இன்னைக்கு மார்க் ஜூபர்க், இந்த மெட்டாவுடைய owner. Facebook, Instagram, WhatsApp, message, thread, இன்னைக்கு த்ரெட், இது எல்லாமே மார்க் ஜூபர்க்கு சொந்தமானது. இன்னைக்கு மார்க் ஜூபர்க்கும் கூகுளும் நினைச்சாலே யாருடைய புகழை வேண்டுமானாலும் குலைக்க முடியும், குறைக்க முடியும், கீழ் நோக்கி செல்ல முடியும். இந்த இரண்டு நபர்களும், இந்த மூன்று நபர்களுமே யூதர்கள் தான். அதே போல ஆரக்கல் இன்டர்நேஷனல், அதனுடைய அதிபர் லாரி எலிசன், அவரும் யூதர் தான். டெல் கம்ப்யூட்டர்ஸ் மைக்கேல் டெல், அவருமே யூதர் தான். மேலும் ப்ளூம்பர்க்கை தோற்றுவித்த மைக்கேல் ப்ளூம்பர்க்குமே யூதர் தான். இப்படி அமெரிக்காவை ஆட்டி படைக்கும் யூதர்களை சொல்லிக்கிட்டே போலாம். அதே போல உலகத்தில் புகழ்பெற்ற யூதர்கள், விஞ்ஞானி என்பது ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஞாபகம் வரும், அவர் ஒரு யூதர் தான்.
எலிசபெத் டெய்லர் ஒரு யூதர் தான். ஸ்டீபன் ஸ்பீல்பர்க், மிக பிரம்மாண்டமான திரைப்படத்தை எடுத்துக்கொண்டிருக்கும் ஸ்டீபன் ஸ்பீல்பர்க் யூதர் தான். தத்துவ ஞானி காரல் மார்க்ஸ் யூதர் தான். ஸ்டென்லி யூதர் தான். அதில் ஸ்டென்லி நம்ம கேள்விப்படாமல் இருப்போம். இன்னைக்கு வந்து நீங்க இந்த காமிக் படிக்கிறீங்களே, காமிக் அதை போன்ற கதாபாத்திரங்கள், ஸ்பைடர் மேன், அயன் மேன், இதை போன்ற அனைத்து மக்களை கவர்ந்த கதாபாத்திரங்களுமே யூதர்கள் தான் உருவாக்கியது. அந்த ஸ்டென்லி, இது ரெண்டுமே ஸ்பைடர்மேன், அயன்மேனை உருவாக்கியவர் ஸ்டென்லி, அவர் ஒரு யூதர் தான். இன்னைக்கு நீங்க வந்து ஒரு கற்பனை கதாபாத்திரத்தை ரசித்து பின்னாடி போறீங்கன்னா அதை யூதர்கள் உருவாக்கியது தான். நிச்சயமாக யூதர்களுடைய புகழ் பாடுவது அங்கு நிச்சயமாக இருக்கும். அநேக நோபல் பரிசு பெற்றவர்கள் யூதர்கள் தான். ஹாலிவுட்டில் ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் யூதர்கள் தான். இப்போ அமெரிக்காவில் வந்து முதல் 50 கோடீஸ்வரர் எடுத்தால் அதில் 10 பேர் யூதர்கள் தான் வருவாங்க. ஒரு சிறிய மக்கள் தொகை தான் உலகம் முழுவதும் இவ்வளவு ஆட்டி படைக்கிறார்கள். அதே போல அவர்களுடைய ஊடுருவல் வந்து ரொம்ப ஆழமா இருக்கலாம், ஆழமா இருக்கும். அதிபர் வேணா வேற ஆளா இருக்கலாம், ஆனா அதிபரின் ஆலோசகர்கள், செய்தி தொடர்பாளர்கள், அவர்களை பற்றி பேசுபவர்கள் எல்லாமே யூதர்கள் அநேகம் அங்கே இருப்பாங்க. நான் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா CNN உலகத்தில் மிகப்பெரிய செய்தி நிறுவனம். அன்னைக்கு வந்து தலைமை செயல் அதிகாரியாக இருந்த கிறிஸ்டினா அமன்பூர் என்ற பெண்மணி யூதர் தான். செய்திகள்லாம் மிக தெளிவாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. அதே போல இன்னும் ஒன்று சுவாரஸ்யமாக இருக்கும். பில் கிளின்டன் அவர் வந்து அதிபராக இருக்கும்போது ஒரு பெண்மணியோட பாலியல் தொடர்பாக வச்சிருந்தார். மோனிகா ஜெலன்ஸ்கியா, மோனிகா அப்படி ஒரு பேர் வரும். அந்த பெண்மணி யூத பெண்மணி தான். அது வந்து திட்டமிட்டு நடந்துச்சா அதுவாகவே அமைச்சான்னு தெரில. அந்த பெண்மணி யூத பெண்மணி தான். பில் கிளின்டன் அவருடைய ஆட்சி காலம் பூரா அந்த பெண்மணி பின்னாலேயே சுற்றிக்கிட்டு இருந்தார். இப்படி இவருடைய ஊடுருவல் மிக சரியாக இருக்கும். அதே போல அறிவில் சிறந்த மக்கள், கண்டுபிடிப்பில் சிறந்த மக்கள், புதிதாக கண்டுபிடிப்பதில் விற்பனர்கள் இவங்க. அதனால தான் இவ்வளோ பெரிதாக சாதிக்க முடியுது. இவர்களை தாண்டி ட்ரம்ப் இவர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க விடாம நிச்சயமா பார்த்துக்குவாங்க. இவர்களை மீறிலாம் ட்ரம்ப்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ ஒரு சூழல் சண்டை போல இருக்கலாம். நிச்சயமாக ட்ரம்ப்லாம் பின்வாங்க, நிச்சயமா பின்வாங்குவார். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் இப்போ சொன்ன முக்கியமான நாடுகள் பேசணும், எல்லாமே கிறிஸ்துவ நாடுகள் தான். அவர்கள் தங்கள் கடவுளாக வழிபடும் இயேசு கிறிஸ்து யூதர் தான். இது ஒன்றுலேயே எல்லாம் அடிபட்டு போயிடும். இயேசு கிறிஸ்து யூதர் தான். இன்னைக்கு நெத்தன்யாகு வந்து ரொம்ப அருமையாக பதிவு பண்ணியிருந்தார். முதல்ல வந்து இயேசு கிறிஸ்துவ வந்து யூதர்கள் வந்து ஒரு ரவுடி, ஒரு கேங்ஸ்டர், மிகப்பெரிய கும்பலை வைத்த ரவுடி கூட்ட தலைவன் தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு கிறிஸ்தவ நாடுகள் மேலோங்கி வருது, அவருடைய ஆதரவு அங்கே தேவைங்கிறதுனால இன்னைக்கு வந்து நெத்தன்யாகு ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து ஒரு யூத டீச்சர், ஒரு யூத ஆசிரியர்னு சொல்லி பதிவு பண்றாரு. அப்படி இந்த கிறிஸ்தவ நாடுகள் அமெரிக்கா உட்பட Russia, England, Canada, Germany, France, எந்த நாடா எடுத்துக்கங்க, அவர்களுடைய கடவுளான இயேசு கிறிஸ்து ஒரு யூத மதத்தை சேர்ந்தவர். அதுலேயே எல்லாம் அடிபட்டு போயிடும். அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டா மோசஸ், ஆபிரகாம், யாக்கோபு, இப்படி தாவீது, சாலமோன் சொல்லிக்கிட்டே போலாம். அவர்கள் கடவுளாக வழிபடும் இயேசு கிறிஸ்து, அவர்களுடைய முன்மாதிரியாக வழிபடும் இந்த போன்ற நபர்கள் அனைவருமே யூதர்கள் தான். அப்போ அமெரிக்கா என்றாலும் சரி, இங்கிலாந்தாக இருந்தாலும் சரி, ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனை கடைசி கட்டம் அப்படிங்கும்போது இவர்களால் இஸ்ரேலை கை விட்டுவிடவே முடியாது. இந்த துணிச்சல தான் செல்வம் இருக்கிறது, அறிவு இருக்கிறது, கடவுள் அவர்கள் பக்கம், அவர்கள் மதத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறதுனால தான் இஸ்ரேல் இப்படி சின்னம் சிறிய நாடாக இருந்தாலும் துணிச்சலாக அமெரிக்காவை எதிர்த்து நிற்பது. நிச்சயமாக இது அமெரிக்கா தான் இதில் பின்வாங்கணும். அதே போல ட்ரம்பின் தொடர்ச்சியான இந்த வெளியுறவு துறை கொள்கையை வருங்காலத்தில் அவர் நிச்சயம் மாற்றித்தான் ஆக வேண்டியிருக்கும். நன்றிகள்.